வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று அறுபத்தொன்று. இந்த பாடல் முப்பத்து ஏழாவது அதிகாரமாகிய பன்னெறி என்ற அதிகாரத்தில் உள்ளது. அதாவது இந்த நூலுக்கு அதிகாரம் வகுத்த பதுமனார் பொருட்பாலிற்கு பொருத்தமான செய்யுட்களில் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பொருத்தமான பத்து பத்து செய்யுட்களை எடுத்து சேர்த்து அவற்றுள் அடங்காது எஞ்சியவற்றையெல்லாம் திரட்டி ஓர் அதிகமா அதிகாரமாக்கி பன்னெறி என்ற அதிகாரத்தில் வைத்துள்ளார். ஆதலின் இந்த அதிகாரத்தில் ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லாத பல வகை நீதிகள் உள்ள செய்யுட்களே காணப்படும். பல நெறி என்பது பன்னெறியானது. பல என்பது பல் கூட்டல் நெறி என்றாகி, அதாவது பல என்பதில் உள்ள ஈற்று அகரம் கெட லகர ஒற்று நகரமாக திரிந்து பன்னெறி என்று ஆனது. இப்பொழுது இந்த அதிகாரத்தின் முதல் பாடலை பார்ப்போம். பாடல் எண் முன்னூற்று அறுபத்தொன்று. மழை திளைக்கும் மாடமாய் மாண்பமைந்த காப்பாய் இழை விளக்கு நின்று இமைப்பின் என்னாம் விளைதக்க மாண்ட மனையாளை இல்லாதான் இல்லகம் காண்டற்கு அரியதோர் காடு. அதாவது ஒருவனுடைய வீட்டில் எத்தகைய செல்வச் சிறப்புகள் பொருந்தியிருந்த போதிலும் அவனுக்கு நல்ல மனைவி அமைந்திராவிடில் அந்த வீடு சிறப்பிழந்த காட்டையே நிகர்த்ததாகும் என்பது இந்த பாடலின் கருத்து. வள்ளுவப் பெருமானும் கூட இல்லதென் இல்லவள் மான் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானாக்கடை என்று குறள் ஐம்பத்தி மூன்றில் பாடியிருப்பார். பாழே மடக்குடி இல்லா மனை என்றும் சொல்லப்படுவதுண்டு. இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். மழை திளைக்கும் மாடமாய் மாண்பு அமைந்த காப்பாய் என்றால் மேகம் சஞ்சரிக்கின்ற மாடமாய், மேல் உப்பரி உப்பரிகையை உடையதாய் அப்படின்னா மேகம் வந்து சஞ்சரிக்குதுன்னா அப்போ எவ்வளோ உயரமான வீடாக இருக்கும், அவ்வளோ உயரமான வீட்டை உடையதாக இருக்கு, மாடத்தை உடையதாக இருக்கு. மழை திளைக்கும் மாடமாய் மாண்பு அமைந்த காப்பாய், மாண்பு அமைந்த காப்புனா மாட்சிமை பொருந்திய காவலை உடையதாகவும், இழை விளக்கு நின்று இமைப்பின் என்னாம். இழை விளக்கு என்றால் கூட்டமாகிய விளக்குகள், அதான் இழை விளக்கு, கூட்டமாகிய விளக்குகள் நின்று இமைப்பின் நின்று பிரகாசித்தாலும் என்னாம் என்றால் என்ன பயனுடையதாம். என்ன பயன் அதுக்கு? மாண்ட விளைதக்க மாண்ட மனையாளை இல்லாதான் இல்லகம். விளைத்தக்கனா விரும்பத்தக்க, மாண்ட மனையாள் என்றால் நற்குண நற்செய்கைகளால் மாட்சிமைப்பட்ட, அதான் மாண்ட மனையாளை மனைவியை, இல்லாதான் அடைந்து இல்லாதவனுடைய இல்லகம் அந்த வீடானது. இவ்வளோதெல்லாம் சிறப்புகள் இருந்தாலும் என்ன நல்ல சிறப்பு? மலை திளைக்கும் மாடம், மாண்பமைந்த காப்பாய், இலை விளக்கு நின்று இமைக்குது எல்லாமே இருந்தாலும் கூட மனைவி அந்த வீட்டில் இல்லைன்னா அந்த இல்லகம் காண்டற்கு அரியதோர் காடு. காண்டற்கு அரியதோர் காடுனா கண்களால் பார்த்தற்கும் கூடாததாகிய ஒரு காடு போன்றது என்பது இந்த பாடலின் பொருள்.